Hi friends.
Hi ரீத்து, என்ன கையில?
அதுவா பெலிகான் பென், அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கலான்னு எடுத்துன்னு வந்திருக்கேன். சரி வாங்க பார்க்கலாம். நான் இங்க உட்காந்துக்கிறேன். ஓகே, ஒரு ஒயிட் ஷீட் கொண்டு வந்திருக்கேன். என்ன உன் மேல பறந்து வந்துச்சு ஐஸ்வர்யா? உன்னை பிடிச்சிருக்குதா? ஏய், காமெடி பண்ணாத, ஒழுங்கா காமி. பெலிகான் ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா நம்ம? இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் இது பார்த்துடலாம். இந்த மிக்கி மவுஸ் டைப் போட்ட ஃபேரோட பிராண்டு பென்னு வாங்கியிருக்கேன். சரி வாங்க திறக்கலாம். என்னடா வர மாட்டேங்குது? சிச்சோ, வர மாட்டேங்குது. சரி ஓகே, இப்படி இதை திறப்ப. சிச்சோ, ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ வருமா வராதா? ஐயோ, சிசர் கொண்டு வரவே மறந்துட்டேன் நான் வேற. ஹே, அவங்க என்னமோ பண்ணி நிற்கிறாங்க, வா என்னன்னு போய் பார்க்கலாம். அவங்க மட்டும் பண்ணி நிற்கிறாங்க, நாமளும் போய் பார்க்கலாம். ஆமா, பிக்க முடியாம கஷ்டப்படுறேன். ஏய், என்ன எங்களை விட்டு பண்றீங்க? ஓ, உங்க வீடு இங்கதான் இருக்குதா? ஆமா ஆமா, நானும் இங்க உக்காந்துக்கிறேன். ஓகே, என்ன பண்றீங்க நீங்க? இதோ ரீத்துவோட பெண்ணை அன்பாக்ஸ் பண்ணி நிக்கிறோம், பார்த்து நிக்கிறோம். எல்லாருக்கும் எடுத்துன்னு வந்து காமிக்கிறாங்க. பெரிய பெண்ணு, அதுக்கு போய் அன்பாக்ஸ் பண்றாங்களாமா. என்ன என்னமோ சொல்றீங்க? அதுவா கியூட்டா இருக்குன்னு சொன்னேன். சரி வாங்க இதை பிரிக்கலாம். எப்படியோ வந்துச்சு இது. அது கூட வந்துச்சு தெரியலையே. ஐயோ, வரவே மாட்டுது சுத்தமா. இப்பதான் வந்திருக்குது. ஓகே, கேட்ரேஜ் எடுத்துக்கலாம். இதுல ப்ளூ கேட்ரேஜ் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி என்கிட்ட ப்ளூ பென் கேட்ரேஜ் ப்ளூ பென்னும் இருக்குது. அதனால நான் பிளாக் பென்காக வாங்கினது. ஆனால் நான் பிளாக் போட்டுப்பேன், போட்டு எழுதுவேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்க, நான் பிளாக் கேட்ரேஜ் கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க போட்டுக்கலாம். ப்ளூ எடுத்து வர மாச்சிடலாம். இதை நான் வந்து இப்போ திறந்துட்டு போட போறேன். உள்ள பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. இது வந்து கோலி இருக்குதுங்க. இந்த கோலி வந்து உள்ள அம்மிங்கிட்ட டப்புன்னு சவுண்ட் கேட்குமா? அந்த டப்புன்னு சவுண்ட் கேட்டோடனே ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா. இப்போ போடுறேன் பாருங்க.
எப்படியோ போட்டாச்சு. அந்த சவுண்ட் உங்களுக்கு கேட்கும்னு நினைச்சேன், கேட்கலையா? கேட்கல ரீத்து. சரி, இப்போ இதை கொஞ்ச நேரம் கவுத்து வச்சாதான் அது எழுத முடியும். நான் பெலிகான் உங்களுக்கு காமிச்சிட்டு இது காமிக்கிறேன். என்ன பெலிகான் பிராண்டு சார்? இத பாருங்களேன், சூப்பரா இருக்குது இல்ல? இப்போ இதை நான் கவுத்து கொஞ்ச நேரம் வைக்கிறேன். நீ பிடிச்சிக்கோ ஐஸ்வர்யா. சரி ரீத்து. ஓகே, இப்போ வந்து பெலிகான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டைரி நான் கொண்டு வந்தேன். ஓகே, வாங்க திறக்கலாம். இது புதுசு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபேட். இப்போ நான் வந்து சம்திங் நான் எழுதிடுறேன். எழுதி இங்கே வந்துதா, இங்கே வருதா, இங்கே வருதா, எழுதி பார்க்கலாமா? சரி, இங்கே வரல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம் போல இருக்குது. சரி, நான் இப்போ இதுலயே இங்கே கொடுத்துருக்காங்களே இந்த பக்கம், இந்த பக்கத்தை நான் எழுதிக்கிறேன். CUTE cute. சரி, கிராஸ்ல எழுதும் போது என்னோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப கேவலமா வருது. நான் எவ்வளோ கியூட்டா எழுதுன்னு தெரியுமா? Cute cute. <laughs> சரி, இதை வச்சு எரேஸ் பண்ணி பார்க்கலாம். இன்னும் எரேஸ் ஆக மாட்டேது, எரேஸே ஆக மாட்டேது. ஐயோ, இப்படி ஆயிடுச்சு, எரேஸே ஆக மாட்டேது. அது வேற எப்படி வந்திருக்குது பாரு, எனக்கு பிடிக்கவே இல்லை. ச்சே, ஃபர்ஸ்ட் அது எப்படி யூஸ் பண்ணோன்னே தெரில, பிடிக்கவே இல்லையா. அது நல்ல பெண்ணு தான், நல்ல பெலிஃபோன் தான், எப்படி யூஸ் பண்ணோன்னே தெரில. இந்த வேற எனக்கு வரவே மாட்டேங்குது. சரி, இது வச்சு எழுதி பார்க்கலாம். எவ்வளோ நேரம் எதுவுமே எழுத மாட்டேது. கவுத்து வைக்கணும்னு சொல்லி கடைக்காரரும் எங்கள் அம்மாவும் சொல்லி அனுப்பிச்சாங்க. கவுத்து வச்சுட்டேன் இவ்வளோ நேரம். ஏன் இன்னும் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு எழுதவே இல்லை? எதுவுமே எழுத மாட்டேது, நான் என்ன பண்றது? சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.